நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். முன்னதாக பிற்பகல் நேர காணொலியில் அடுத்த 24 மணி நேர மழை வாய்ப்புகள் தொடர்பான மேலோட்டமான தகவல்களில் நான் குறிப்பிட்டு சொல்லியிருந்ததைப் போலவே தற்சமயம் டெல்டா பகுதிகள் உட்பட தமிழக பகுதிகளின் சில இடங்களில் மிக பரவலாக வெப்பசலன மழை மேகங்களை பார்க்க நம்மால் இயல்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் தற்பொழுது புதுக்கோட்டை மாவட்டத்திலும் அதிலேயும் மென்ஷன் பண்ணி சொல்லணும்னா அறந்தாங்கி தேவக்கோட்டை இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் கூட உக்கிரமான மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இரவு 11 மணி ஆகிறது. கொஞ்சம் முன்னதாக தான் இந்த காணொலியை நான் பதிவு பண்ணுறேன். நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலி இது கிடையாது. நான் இதை பதிவு செய்து அதன் பிறகு நான் அப்லோட் பண்ணுவதற்கு கொஞ்சம் நேரமாகும். ஏன்னா மொபைல் டேட்டா யூஸ் பண்ணி தான் நான் அப்லோட் பண்ணுறேன். நான் வீட்டில் இல்லை, நான் இப்போ சென்னையில் கொளத்தூரில் ஒரு விடுதியில் தான் தங்கியிருக்கிறேன். ஸோ அதனால தான் இப்போ இந்த காணொலியை கொஞ்சம் லேட்டாக தான் பதிவு பண்ண முடியும் அப்படிங்கிற தகவலை உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரம் மழை வாய்ப்புகள் தொடர்பாகவும் நான் இங்கே உங்கள் கூட பகிர போகிறேன். சில இடங்களின் மழை அளவுகளும் எனக்கு கிடைக்க வந்திருக்கிறது. அதில் மேசிவான ரெயின்ஃபால், குறிப்பாக ஆடுதுறை சுற்று வட்டார பகுதிகளிலெல்லாம் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. சிதம்பரத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா 40 மில்லிமீட்டரை கடந்து விட்டது. சிதம்பரம் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் நான் சொல்கிறேன். அது வந்து அண்ணாமலை நகரில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். ஸோ அப்படி நம்ம கணக்கு பார்த்தோம்னாக்கா அண்ணாமலை நகரில் 40 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. காரைக்கால் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 10 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. தூவாக்குடியிலையும் மழையானது பதிவாக இருக்கிறது. அரியலூர்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பான மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ மழை மானிகளில் கிடைக்கக்கூடிய அந்த மழை அளவுகளை தான் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இவை போக சில இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா மேசிவான ரெயின் கூட ரெக்கார்டாகி இருக்கலாம். மழை அளவுகள் பட்டியல் காலை நேரத்தில் வெளியாகும் பொழுது அது தொடர்பான விஷயங்கள் நமக்கு தெள்ள தெளிவாக தெரிய வரும். இப்போதைக்கு நிகழ் நேரத்தில் எந்தெந்த இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வியை நீங்கள் முன் வச்சிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் நிறைய இடங்கள்ல இருக்குது. ஏன் நான் குறிப்பிட்டு சொல்கிறேனாக்கா புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளை நிறைய பேர் வந்து சொல்லலை. புதுக்கோட்டை மாவட்டத்தில் மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதிகமான பேர் மென்ஷன் பண்ணி சொல்லலை. பட் நான் வந்து பிற்பகல் நேர காணொலியை பதிவு பண்ணும்பொழுதே புதுக்கோட்டையை நான் குறிப்பிட்டே சொல்லியிருந்தேன், புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளை. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அறந்தாங்கி தேவக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் ஏம்பல் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், அம்பாக்குடி சுற்று வட்டார பகுதிகள், இரும்பநாடு சுற்று வட்டார பகுதிகள், மடகம் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் சிட்டாம்பட்டி இடையாறு சுற்று வட்டார பகுதிகள், இவைகள்லாம் சிறு சிறு பகுதிகள், புண்ணிய வயல் சுற்று வட்டார பகுதி. ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பரவலாக மழை மேகங்களானது பதிவாக வருகிறது. நீங்கள் ஒருவேளை யாராவது அறந்தாங்கி மற்றும் தேவக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த மழை மேகங்கள் மென்மேலும் நகரும்பொழுது மிமிசல் பகுதிகள் உட்பட மணமேல்குடி சுற்று வட்டார பகுதிகள் உட்பட பல்வேறு இடங்களிலும் மிக பரவலான மழைப்பொழிவை ஏற்படுத்த இருக்கிறது. தற்சமயமே பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு மும்பாலை சுற்று வட்டார பகுதிகள், காரக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகள், பேராவூரணி சுற்று வட்டார பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையை பார்க்க முடிகிறது. அதிராம்பட்டினத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் மிக மிக உக்கிரமான மழை மேகங்கள் நிலை கொண்டிருக்கிறது. அதனால் அதிராம்பட்டினத்தில் தற்சமயம் இடியின் அந்த தாக்கமானது கூட சத்தம் கூட கேட்டுக்கொண்டிருக்கலாம். அண்ட் மின்னல் வந்து உங்களுக்கு கிழக்கில் தெற்குலலாம் வந்து கிளியராகவே தென்படும். ஏன்னா அந்த அளவிற்கு ரொம்ப இன்டென்ஸான மழை மேகம் அது. அதனால தான் நான் இந்த மழை மேகத்தை முதல்ல எடுத்து உங்கள் கூட ஷேர் செய்து கொள்கிறேன். இவை போக டெல்டாவின் சில இடங்களில் சிறப்பான மழையே பதிவாக இருக்கிறது. இப்பொழுது பார்த்திங்கனாக்கா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அது வடக்கு நோக்கி முன்னேறி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம் அந்த கன்வர்ஜென்ஸ் நிலை. ஸோ அதனால தான் இப்போ நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் ஓரளவிற்கு சிறப்பான மழை மையங்கள் இருக்குது. அதெல்லாம் நான் பதிவு பண்ணுறேன். இப்போ இவை போக நாம் பார்த்தோமேயானால் திருப்பத்தூர் காரைக்குடி சுற்று வட்டார பகுதிகள், நான் இப்போ பதிவு செய்து கொண்டிருப்பது சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர். அதே போல் திருப்பத்தூர் காரைக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மிக பரவலாக மழை மையங்களானது பதிவாகி வருகிறது. ஸோ இப்போ மெயின் ஃபோக்கஸ் எங்கன்னா நமக்கு வந்து அறந்தாங்கி தேவக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த உக்கிரமான மழை மேகங்கள் தான். ஏன்னா அந்த மழை மேகங்கள் ரேடாரில் பார்க்கும்பொழுது மிக உக்கிரமாக இருக்குது, செயற்கைக்கோள் படங்கள்லேயே ரொம்ப உக்கிரமாக இருக்குது. ஸோ நிச்சயமாக அது வந்து சில நிமிடங்கள் இல்லை சில மணி நேரங்கள்னு சொல்லலாம். சில நிமிடங்கள்னு நான் சொல்கிறது ஒரு 30 நிமிடம் அந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு மழை மேகம் இருந்ததுன்னா அங்கே 50 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகிவிடும். 100 மில்லிமீட்டர், அதாவது மணிக்கு ஒரு மணி நேரத்திற்கு 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க மழை மேகங்கள் அறந்தாங்கி தேவக்கோட்டை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பதிவாகி கொண்டிருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளின் சில இடங்களில் பதிவாகி வருகிறது. குறிப்பாக அறந்தாங்கியை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், அறந்தாங்கி மிமிசல் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த அளவிற்கு உக்கிரமான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. திண்டுக்கல் மாநகரிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை போக மானாமதுரை மற்றும் பரமக்குடி இடைப்பட்டிருக்கக்கூடிய சாலையில், அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்திலும் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. இப்பொழுதும் பார்த்திங்கனாக்கா காரைக்காலை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அவற்றை ஒட்டியிருக்கக்கூடிய கடல் பகுதிகளிலும் சிறு சிறு மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. இவை போக கடலூர் சிதம்பரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய சாலையில், அதே போல் பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இப்போ ஓரளவிற்கு வலுவான மழை மேகங்கள் இருக்குதுன்னு சொல்லலாம். விழுப்புரம் விக்கிரவாண்டி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் ஓரளவிற்கு வலுவான மழை மேகங்கள், குறிப்பாக முண்டியாம்பாக்கம், அதே போல் நம்ம புதுச்சேரி எல்லையை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள், மண்ணாடிப்பேட்டை ஒட்டியிருக்கக்கூடிய சில இடங்களில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. விழுப்புரம் கோலியனூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், பஞ்சமாதேவியை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், பண்ருட்டி விழுப்புரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய சாலையில், திண்டிவனம் சுற்று வட்டார பகுதிகளில் கூட மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. கிளியனூர் திண்டிவனம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலும் தற்பொழுது மழையானது பதிவாகி வர வேண்டும். கடவூரில் 70 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை கூட பதிவாகி இருக்கிறது. கரூர் மாவட்டத்தில் கடவூர் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் நீங்கள் யாராவது கரூர் மாவட்டத்தில் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய அது எங்கே இருக்குன்னுலாம் உங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ கடவூர் பகுதிகளில் உங்கள் பகுதியில் என்ன மாதிரியான நிலவரம்ங்கிறத எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். ஸோ சின்னதாராபுரம் மற்றும் கரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. கரூர் மாவட்டத்தையும் நம்ம மென்ஷன் பண்ணி தான் சொல்லியிருந்தோம்.
ஸோ அங்கேயும் மழை வந்து பதிவாக இருக்கிறது. மோகனூர், கரூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், பரமத்தி சுற்று வட்டார பகுதிகளில், கலங்கனி, பெருமாப்பட்டி, எருமப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், தட்டையங்கார்பேட்டையை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்கள் என பல இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இப்பொழுது வட தமிழகத்தில் மழை மேகங்கள் உக்கிரமடைய தொடங்கி இருக்கிறது. நீண்ட நெடிய நேரமாகவே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில், தருமபுரி மாவட்டத்தில், திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளிலெல்லாம் பதிவாகி வந்தது. வேலூர் மாவட்டத்திலும் சித்தூர், வேலூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் மழை மேகங்கள் திரளாகவே பதிவாகி வந்தது. இப்பொழுது அந்த மழை மேகங்கள் கொஞ்சம் இன்டென்சிஃபை ஆக ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இப்பொழுது சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் படத்தில் நம்ம உற்று நோக்குகையில் தருமபுரி ஊத்தாங்கரை இடைப்பட்டிருக்கக்கூடிய சாலையில் காவேரிப்பட்டினம், கிருஷ்ணகிரி, அதே போல் பர்கூர், திருப்பத்தூர் சுற்று வட்டார பகுதிகள், ஏலகிரி திருப்பத்தூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், வாணியம்பாடி ஆம்பூர் சுற்று வட்டார பகுதிகள், பள்ளிகொண்டை, பேரணாம்பட்டு மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள், வேலூர் சித்தூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், வேலூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், வேலூர் கண்ணமங்கலம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், செங்கம் சுற்று வட்டார பகுதிகள், ஏன் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் திருக்கோயிலூர், உளுந்தூர்பேட்டை இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள் என பல இடங்களில் மிக பரவலாக மேசிவாக, எப்படி சொல்கிறது, ரொம்ப பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. களம்பூர், ராணிப்பேட்டை மாதிரியான பகுதிகளில் கூட நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. இப்போ வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் மழை வந்து உக்கிரமடைவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் இருக்குது. இப்போ செங்கம் பகுதிகளில் இருக்குது இல்லையா? ஸோ திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய உட்பகுதிகள் உட்பட திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களில் ஜவ்வாதுமலை பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய உட்பகுதிகளில் சில இடங்களில் மழை வந்து இன்னும் வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகம். சரி, சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் மழை பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா இப்போ இருக்கிற கண்டிஷன்ஸை பார்த்தா அது கொஞ்சம் சப்ஜெக்டிவ் மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலும் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சித்தூர், வேலூர் அருகில் இருக்குது. ஸோ எப்படி இருந்தாலும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மழையானது பதிவாகுவதற்கான வாய்ப்பு உண்டு. இப்போ ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. அதிகாலை நேரத்தில் சில இடங்களில் மழை பதிவானால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றாலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வெப்பசலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தை பொறுத்தவரையில் இப்படி தான். ஸோ கண்டிஷன்ஸ் ஃபேவரபுளாக இருக்கும்பொழுது மழையானது பதிவாகும். ஒருவேளை நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி மழை பதிவாகலை அப்படிங்கும்பொழுது மேபி அப்கமிங் டேஸில் இந்த மழையானது இன்டென்சிஃபை ஆகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கிறோம். பட் இன்றைக்கி ஒரு மேசிவான ரெயின்ஃபால் தான் தமிழகம் முழுமைக்குமேன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட நிறைய இடங்கள் பலனடைந்திருக்கிறது. ஸோ சில பகுதிகளின் மழை அளவுகளை நம்ம பார்த்தோம்னாக்கா திருவாரூரில் கூட மழையானது பதிவாகி இருக்கிறது. ஸோ நாகப்பட்டினம் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 2 மில்லிமீட்டர். ஸோ முதல்ல குறைவுலேருந்து ஆரம்பிப்போம். திருவாரூர் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 6 மில்லிமீட்டர், காரைக்கால் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 14 மில்லிமீட்டர். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக ரேடார் படத்தில் நமக்கு தெரிஞ்சது இல்லையா அந்த மழை மேகம். ஸோ அதனால் கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக 10 இருந்தது, இப்போ 14 ஆயிருக்கு. ஸோ மழை வந்து பதிவாக இருக்கிறது. மயிலாடுதுறை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 20 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது இதுவரையில். சிதம்பரம் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 72 மில்லிமீட்டருங்க. ஸோ 70 மில்லிமீட்டரை கடந்து விட்டது சிதம்பரத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரையில். ஸோ எவ்வளோ தூரம் போகுதுன்ட்டு பார்க்கலாம். இது வந்து அண்ணாமலை நகர் பகுதி தான்.
அதே போல் பார்த்திங்கன்னா ஆடுதுறை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 52 மில்லிமீட்டர், அரியலூர் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 51 மில்லிமீட்டர். நான் ஏற்கனவே சொல்லியிருந்ததை போலவே கடவூரில் பார்த்திங்கனாக்கா 71 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இந்த வேடன்சந்தூர் திண்டுக்கல் மாவட்டம் 21 மில்லிமீட்டர் அளவு மழை வேடன்சந்தூர் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில். இப்போ மதுரை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் கூட 3 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்குதுங்க. ஸோ போயிட்டே இருக்குது. ஸோ லிஸ்ட்டு பெருசாகிட்டே இருக்கும் போல் இருக்குது. இன்னும் நிறைய பகுதிகளின் நிலவரம் நமக்கு தெரிய வரும். ஆனால் காலை நேரத்தில் என்னால் பதிவு பண்ண முடியுமான்னு தெரியல. ஏன்னா நான் முக்கியமாக சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு எமர்ஜென்சி ஒர்க்னால நான் வந்து வெளியே போயிடுவேன். ஸோ ஈரோடு ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் கூட 21 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்குதுங்க. ஸோ மேற்கோள் மாவட்டங்களிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ என்ஜாய் பண்ணுங்கள் மழையை, நல்ல சிறப்பான மழை தாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 7 மில்லிமீட்டர். ஸோ திருப்பத்தூர் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 2 மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. திருவண்ணாமலை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 5 மில்லிமீட்டர். மேலும் திருவண்ணாமலையில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்கிறேன். கள்ளக்குறிச்சி ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 14 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அதே போல் நம்ம விருத்தாச்சலம் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 26 மில்லிமீட்டர் அளவு மழை இதுவரையில் பதிவாக இருக்கிறது. ஸோ லிஸ்ட்டு போயிட்டே இருக்குதுங்க. ஸோ சிதம்பரத்தில் மேசிவான ரெயின்ஃபால் தாங்க, அது வந்து நம்ம ஒத்துக்கிட்டு தாங்க தீரணும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 70 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை அண்ணாமலை நகர் பகுதியிலங்கிறது வந்து நம்ம வந்து கவனிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. மேபி அது 80 கூட டச் பண்ணலாம். மழை அளவுகள் பட்டியல் வரும்பொழுது சில இடங்களில் செஞ்சுரி அடிக்கப்பட்டிருந்தாலும் நாம் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இந்த காலகட்டத்தில் அந்த டிரான்சிஷன் பீரியடில் 100 மில்லிமீட்டர் அளவு மழை என்பது ஒரு 4-5 பகுதிகளில் பதிவாக இருந்தாலே அது ரொம்ப பெரிய விஷயம். பட் மேசிவாக அதற்கும் அதிகமான இடங்களில் பதிவாக இருந்ததுன்னா முக்கியமாக சிறப்பு மிக்க விஷயம்தான். ஸோ எப்படி நடக்குதுங்கிறத மழை அளவுகள் பட்டியல் கிடைக்க வந்த பிறகு நம்ம வந்து பார்க்கலாம். மழை பதிவாகாத பகுதிகளில் மழையை எதிர்பார்த்து யாராவது காத்துட்டு இருந்தீங்க, இன்றைக்கி மழை பதிவாகலை அப்படிங்கும்பொழுது நாளைக்கு பதிவாக வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம அதிகாலை நேரத்தில் இப்போ நம்ம வடகோடி மாவட்டங்களுக்கு ஒரு ஸ்லைட் வெஜ்ஜு ஒன்று இருக்குது. பட் பார்க்கலாம். அப்படி இல்லை மிஸ் ஆகிட்டுனாக்கா மேபி அப்கமிங் டேஸில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக மழையானது பதிவாகும். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் மழையை வந்து என்ஜாய் பண்ணுங்கள். மழையை டிரான்சிஷன் பீரியடில் வரவேறுங்க. அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.